وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم.
Kan dia
وما كان لنبي أن يغل ومن يغلل يأت بما غل يوم القيامة. وقال أيضا: لا تأكلوا أموالكم بينكم بالباطل. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم: من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان. رواه مسلم. صدق رسول الله صلى الله عليه وسلم. இந்த பரந்த உலகிலே பல்லாயிரக்கணக்கான படைப்புகளை படைத்து அதில் விண்ணையும் மண்ணையும் ஒரு விசித்திரமான மாளிகை போன்று அமைத்து அதில் மானிடரை வாழ வைக்கும் பேரிறைவா, அதில் சுற்றி வருகின்ற சூரியனையும் பவனி வருகின்ற சந்திரனையும் தாவி குதிக்கின்ற தாரைகளையும் ஒப்பற்ற சிகரமான சிகர மலைகளையும் மனித கோடிகளின் மகிழ்விற்காக படைத்த மாட்சி மிக்கவனே, மறை தந்து சிறப்பளித்த மாண்பாளனே, உன் புகழ் போற்றுகின்றேன். அன்று மக்கத்து வீதியில் கள்வர்களாய் மூடர்களாய் கல்லெஞ்சம் படைத்த கயவர்களுக்கு மத்தியில் சத்தியத்தை நெறிதந்த செம்மல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் குருதி கசைந்தாலும் உறுதி கசையாது இருந்த உத்தம சத்திய நாயக தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இப்புனிதமிக்க ஜும்மா நன்னாளில் வீற்றிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் ஒன்று போல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான பேரருளால் அவனுடைய பரக்கத் பொருந்திய ஷவ்வாலுடைய மாதத்தில் ஜும்மா நாளில் நாம் வீற்றிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நாம் ஏற்றிருக்கின்ற இஸ்லாம், நாம் கொண்டிருக்கின்ற இந்த ஷரியத் உலக முஸ்லிம்களுக்கு அது காட்டி தந்திருக்கின்ற மிக அற்புதமான நடைமுறைகளில், அற்புதமான வழிமுறைகளில் ஒன்று வக்ஃபு என்கின்ற மிகப்பெரிய ஒரு உன்னதமான வழிமுறை. மக்கள் அவர்களுடைய சம்பாத்தியத்திலிருந்து ஒரு பங்கை பொது காரியங்களுக்கு அல்லாஹுவிற்காக அவர்கள் கொண்டு போய் கொடுக்க வேண்டும் என்கின்ற நடைமுறையை, அது மிகவும் நல்லது என்கின்றதும், ஒரு மனிதன் தன்னுடைய சொத்துக்களில் மூன்றில் ஒரு பகுதியை வக்ஃபு செய்ய வேண்டும் என்கின்ற நடைமுறையையும் நமது இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பிரபலமான நபிமொழிகளில் ஒன்று நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம். இதா மாத்த இப்னு ஆதம் இன்கதஅ அமலுஹு. ஒரு மனிதர், ஆதமுடைய மகன், அவன் மரணித்து விட்டால், அவன் இறந்து விட்டால் அவனுடைய அத்துணை காரியங்களும் தடைப்பட்டு விடும். அத்துணை நற்காரியங்களும் அவனுடைய செயல்களும் அனைத்தும் துண்டித்து விடும். ஆனால் அவனுக்கு பயன் தருகின்ற கல்வியை, அவனுக்கு துஆ செய்கின்ற நல்ல சாலிகான குழந்தைகள், அவன் விட்டு சென்ற அந்த வக்ஃபினுடைய சொத்துக்கள், நற்காரியங்கள், அவன் தன்னுடைய வாழ்நாளில் செய்திருக்கின்ற, தன்னுடைய ஹயாத்தில் செய்திருக்கின்ற அந்த தான தர்மங்களுடைய நன்மைகளை தவிர மற்ற அனைத்து காரியங்களும் துண்டித்துவிடும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு நபிமொழி, பிரபலமான ஒரு நபிமொழி. நாம் இறந்ததற்கு பின்னாலும் நம்மை தொடர்கின்ற நற்காரியங்களும் நற்கர்மங்களும் ஆற்ற வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். நம நாம் மரணித்ததற்கு பின்னால் நாம் செய்கின்ற அந்த நற்காரியங்கள் அதன் மன்னரைக்கும் மறுமைக்கும் அதனுடைய நன்மைகள் தொடர்ந்து கொண்டு போய் சேர்த்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால்தான் நிறைய பேர் நன்மையான காரியங்களை விட்டு சென்றிருக்கின்றார்கள். நிரந்தரமான அவர்களுடைய மன்னரைக்கும் மறுமைக்கும் கொண்டு வந்து சேர்க்கின்ற நற்கர்மங்களை, பல்வேறு தான தர்மங்களை செய்துவிட்டு போயிருக்கிறார்கள். இந்த வரிசையில் இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்ட ஒரு நபிமொழி, அதில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் மரணத்திற்கு பின்னால் அவர் தொடர்ந்து அவருக்கு நன்மையை கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு சில காரியங்கள் உண்டு. அதில் பலனுள்ள கல்வி, இரண்டாவது துஆ செய்கின்ற அவருடைய சாலிகான குழந்தை, அவர் கட்டி வைத்திருக்கின்ற பள்ளிவாசல், அவர் உருவாக்கிய அல்லது அவர் வெளியிட்டிருக்கின்ற நூல் புத்தகங்கள், அல்ல அடுத்து வழிபோக்கர்களுக்காக அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கின்ற சத்திரம் அல்லது வீடு, அவர் ஊர் மக்களுக்காக அவர் ஓட வைத்த ஆறு, இப்படி தன்னுடைய அவருடைய ஹயாத்தோடு இருக்கின்ற பொழுது அவர் தன்னுடைய தான பொருள்களிலிருந்து தான தர்மங்கள் செய்த அந்த தான தர்மங்கள், இவைகளெல்லாம் அவர் மரணித்ததற்கு பின்னாலும் அவருடைய மன்னரைக்கும் மறுமைக்கும் அவருடைய நன்மைகள் அவருக்கு கொண்டு போய் சேர்ந்து கொண்டே இருக்கின்றது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இதனால் தான் நம்முடைய இந்த உம்மத்தினுடைய நிறைய முன்னோர்கள், செல்வந்தர்கள், மன்னர்கள் எல்லாம் அவர்களுடைய சொத்துக்களை, அவர்களுடைய அந்த அவர் வைத்திருக்கின்ற நிலங்களை, அவருடைய எல்லா விதமான பொருள்களை அதிகமாக அவர்கள் மார்க்கத்திற்காக அல்லாஹ்விற்காக பயன்பட வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கிலே அவர்கள் தன்னுடைய அனைத்து விதமான சொத்துக்களையும் அவர்களுடைய பொருள்களையும் அவர் இந்த மார்க்கத்திற்காக, பள்ளிவாசலுக்காக, மதரசாக்களுக்காக, தர்காக்களுக்காக இப்படி அதனுடைய நன்மைகள் தொடர்ந்து நான் கடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பன்னெடுங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் வக்ஃபினுடைய ஒரு திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அதில் அவர்கள் வக்ஃபினுடைய சொத்துக்களை கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார்கள். நமது இந்தியாவில் மட்டும் நம்ம நாம் வைத்திருக்கின்ற வக்ஃபு சொத்துக்களுடைய அனைத்து அதிகமாக இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்களுடைய எண்ணிக்கையில் இந்தியா அதிகமான சொத்துக்களை கொண்ட ஒரு நாடு. நம்முடைய இந்தியாவில் அதிகமான அந்த சொத்துக்களை அதை பாதுகாக்கவும் அதை பராமரிக்கவும் வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த வழிமுறையை நம்முடைய இஸ்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அதனுடைய ஆக்கிரமிப்பையும் அதனுடைய அழிப்பையும் அதை நாம் கவனமாக அதிலிருந்து மீட்டெடுக்கவும் நம்முடைய இஸ்லாம் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய முன்னோர்களுடைய வக்ஃபு சொத்துக்கள், அவர்களுடைய செய்த அந்த வக்ஃபுகளை எல்லாம் பார்த்தால் மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். எகிப்திலே இருக்கக்கூடிய அஸ்ஹர் யூனிவர்சிட்டிக்கு இலங்கையிலே அதனுடைய ப்ராப்பர்ட்டி அதில் இருக்கின்றது. அதற்கு அங்கிருந்து அதனுடைய ஒரு எல்லையிலே அதனுடைய பல்கலைக்கழகம் ஒரு இடத்தில் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் வக்ஃபு செய்த அதனுடைய சுற்றுப்புறங்களில் மட்டுமல்லாமல் பல்வேறு திசைகளிலும் அவர்கள் நம்முடைய அந்த மதரசாக்கள், அந்த யூனிவர்சிட்டிகள், பல்கலைக்கழகங்கள் எல்லாம் சரியான முறையிலே நடக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் அங்கே விட்டு சென்றிருக்கின்றார்கள். அதனுடைய வருமானங்கள் அஸ்ஹர் யூனிவர்சிட்டிக்கு சென்று கொண்டிருக்கின்றது. இந்தோனேசியாவில் தொண்ணூறு சதவீத அதனுடைய வருமானங்கள் அஸ்ஹர் யூனிவர்சிட்டிக்கு சென்று கொண்டிருக்கின்றது. தெற்கிந்திய ஆசியா கண்டங்களில் எல்லாம் அதனுடைய வருமானங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. இப்படி நம்முடைய முன்னோர்கள் செய்த அந்த வக்ஃபினுடைய சொத்துக்களை நாம் பார்த்தால், அவர்கள் செய்த அந்த சொத்துக்களை குவித்ததை பார்த்தால் மிகவும் ஆச்சரியமாகத்தான் இருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த வக்ஃபினுடைய இந்த வக்ஃபு என்பதற்கான அர்த்தம் என்னவென்றால், வக்ஃபு என்றால் நிறுத்துதல் என்று பொருள். ஆனால் பன்னெடுங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் இந்த சொத்துக்களை எல்லாம் வக்ஃபு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் குறைந்த சில காலங்களாக இந்த வக்ஃபுகள் மிகவும் குறைந்து கொண்டே இருக்கின்றது. இந்த சொத்துக்கள் வக்ஃபினுடைய அந்த நிறுத்துதல் என்ற அர்த்தத்தை தவறாக புரிந்து கொண்டார்களோ என்னவோ, அதனுடைய வக்ஃபினுடைய அந்த திட்டத்தை அவர்கள் குறைத்து விட்டார்கள். ஆனால் உண்மையிலே இந்த வக்ஃபினுடைய அர்த்தம் என்னவென்றால், நிறுத்துதல் என்றால் ஒரு மனிதர் தன்னுடைய சொத்துக்களை அல்லாஹ்விற்காக மட்டும் அவர் வக்ஃபு செய்கிறார். அல்லாஹ்விற்காக அதனுடைய சொத்துக்களை வக்ஃபு செய்து விட்டால் அவருடைய உரிமையிலிருந்து தடைப்பட்டு அவர் அல்லாஹ்வுடைய அந்த வக்ஃபிலே, அல்லாஹ்வுடைய உரிமையிலே அது நிறுத்தப்பட்டு விடும் என்கின்ற ஒரு அர்த்தத்தில் தான் இந்த சொத்துக்கு வக்ஃபு என்று நம்முடைய மார்க்கம் கற்றுத்தந்திருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிறர் பயன்பாட்டில் இருந்து நிறுத்தப்பட்டு முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்காக மட்டும் அல்லாஹ்வுடைய பயன்பாட்டில் நிறுத்தப்படுவதால் தான் இதற்கு வக்ஃபு என்கின்ற ஒரு பெயரை நம்முடைய மார்க்கம் வைத்திருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சில காலமாக இந்த வக்ஃபு சொத்துக்கள் என்பது ஆக்கிரமிப்புகளாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. முஸ்லிம்களாலும் சில முஸ்லிம் அல்லாதவர்களாலும் மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த அல்லாஹ்வுடைய சொத்தில் கை வைப்பவர்களை போன்ற அராஜகத்தை வக்ஃபு சொத்துக்களை கை வைப்பவர்கள் எல்லாம் கவனமாக சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய மார்க்கம் மிகவும் எச்சரிக்கையாக கூறுகின்றது. வமா கான லிநபியின் ஐ யகுல்ல, எந்த நபிக்கும் அந்த பொது சொத்துக்களை மோசடி செய்வதற்கு தகுதி இல்லை. வமை யகுலுல் யஅதி பிமா கல்ல யௌமல் கியாமா, அந்த வக்ஃபு சொத்துக்களை யார் யாரெல்லாம் மோசடி செய்கிறார்களோ, அதை ஆக்கிரமிப்பு செய்கிறார்களோ, அதை அழிக்கிறார்களோ, அவர்களெல்லாம் மறுமையிலே அதனுடைய அதோடு வருவார்கள் நாளை மறுமையில் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு எந்த விதமான நீதம் அநீதமும் செய்யாமல் அவர்களுக்கு உண்டான அந்த சரியான நீதி முறையிலே அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும், தண்டனை வழங்கப்படும் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீண்ட நெடுங்காலமாக இந்த வக்ஃபு சொத்துக்கள் என்பது அது நம்முடைய மார்க்கத்தால் அது ஊக்குவிக்கப்பட்ட ஒன்று. நம்முடைய மார்க்கம் அதை வக்ஃபு சொத்துக்களை வக்ஃபு சொத்துக்களாக நம்முடைய சொத்துக்களை கொடுக்க வேண்டும், அல்லாஹ்விற்காக தான தர்மங்களை செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்தை நம்முடைய மார்க்கம் ஊட்டுகின்றது. முதல் முறையாக நம்முடைய நம்முடைய இஸ்லாம் முதல் வக்ஃபு செய்ததை வரலாறுகளை நாம் தேடி பார்த்தால் முதல் முதல் வக்ஃபு செய்த சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு நபிமொழி. அதில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கைபர் யுத்தத்திலே அவர்களுக்கு ஒரு உயர்ந்த இடம், ஒரு அற்புதமான பூமி அவர்களுக்கு கனிமத்தாக கிடைக்கின்றது. அப்பொழுது அதை அவரிடத்தில் இருந்த சொத்துக்களில் அவர்களிடம் இருந்த அந்த இடங்களிலெல்லாம் ஆக உயர்ந்த அந்த இடம், அந்த இடத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து இன்னி அஸப்து அர்தன் ஃபீ கைபர், எனக்கு கைபர் யுத்தத்திலே ஒரு நிலம் எனக்கு ஒரு கிடைத்தது. வலம் யுசிபுமான கத்து அல்ஃப அல்ஃபத இந்தி, என்னிடம் இருக்கின்ற அந்த சொத்துக்களில் எல்லாம் ஆக சிறந்த இடம் இந்த இடம்தான். ஃபலா ஃபமா தஅமுர்னி பிஹி யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இந்த இடத்தை நான் என்ன செய்ய வேண்டும், எனக்கு நீங்கள் உத்தரவிடுங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து முறையிடுகிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கூறினார்கள், இன் ஷிஅத ஹஸப்த ஹஸலஹா, அதனுடைய அசலை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். வசத்தக்த பிஹா, அதனுடைய பயன்பாட்டை அதனுடைய பலனை நீங்கள் மக்களுடைய பயன்பாட்டிற்காக சதகா செய்து விடுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை எழுதுகிறார்கள். அந்த முழு அந்த சொத்தை, அந்த நிலத்தை, அற்புதமான உயர்ந்த அந்த பூமியை அல்லாஹ்விற்காக அவர்கள் வக்ஃபு செய்கிறார்கள். இது முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்குடைய பயன்பாட்டிற்காக, மக்களுடைய பயன்பாட்டிற்காக, அல்லாஹ்வினுடைய அல்லாஹ்விற்காக நான் இதை வக்ஃபு செய்கிறேன் என்று அவர்கள் சொல்லிவிட்டு அதற்கு அடுத்ததாக எழுதுகிறார்கள், அல்லாஹ் யுபாஅ, இதை நீங்க யாரும் விற்கவும் கூடாது, வலா யூஹப, இதை யாருக்கும் அன்பளிப்பாகவும் கொடுக்கக்கூடாது. வலா யூரஸ், இதை யாருக்கும் தன்னுடைய அனந்தர சொத்துக்களாக தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய வாரிசுகள் இதை யாரும் அனந்தர சொத்துக்களாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுதி வைத்திருக்கின்ற இந்த நபிமொழி சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்படுகிறது. வரலாறுகளில் இதுதான் முதல் வக்ஃபு, இஸ்லாத்தில் செய்யப்பட்ட முதல் வக்ஃபாக பதிவு செய்யப்படுகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி நம்முடைய முன்னோர்கள் பன்னெடுங்காலமாக, நீண்ட நெடுங்காலமாக நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய இஸ்லாத்திற்காக, இஸ்லாத்தினுடைய முழு பயன்பாட்டிற்காக, பள்ளிவாசல்களுக்காக மதரசாக்கள் சரியான முறையிலே நடக்க வேண்டும், அது எந்த விதமான தொய்வும் இல்லாமல் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கிலே அவர்கள் இந்த அறப்பணியை அவர்கள் தன்னுடைய சொத்துக்களின் மூலமாக செய்திருக்கின்றார்கள். அதை இதை பராமரிப்பவர்கள் அதை நியாயமான முறையிலே அதை பராமரிக்கவும் அதை பாதுகாக்கவும் பொறுப்பு அவர்களுக்கு இருக்கின்றது என்பதாக நாம் வரலாறுகளில் எல்லாம் பார்க்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்திய நாட்டில் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ஆண்டுகளாக முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாம் அப்பொழுதே வந்துவிட்டது. நபி ஸல்லல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இஸ்லாமில் பரவிவிட்டது. ஆனால் முதல் முதலாக இந்தியாவிலே ஹிஜ்ரி அஞ்சில் கட்டப்பட்ட இந்தியாவின் முதல் பள்ளிவாசல் கேரளாவில் உள்ள கொங்குநல்லூரில் அது கட்டப்பட்டிருக்கின்றது. அது வக்ஃபு சொத்துக்களாக அது முதல் முதலாக கட்டப்பட்டது. இன்று வரும் இன்று வரைக்கும் அது நாளுக்கு நாள் மக்கள் அங்கு அதிகரித்துக் கொண்டே வருகிறார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இப்படி நம்முடைய இஸ்லாத்திற்காக நம்முடைய முன்னோர்கள் பல சொத்துக்களை தன்னுடைய தானமாக வக்ஃபு செய்திருக்கிறார்கள். அந்த வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் அதை ஆக்கிரமிப்பு செய்பவர்களை நாம் அதை கவனமாக சிந்திக்க வேண்டும். முஸ்லிம்களிடம் பொருளாதார வளம் பெறுகின்ற பெறுகிற போது வக்ஃபு செய்ய பழக்கமும் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. அப்பொழுது நம்முடைய இந்திய நாட்டிற்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக நம்முடைய இஸ்லாம் இந்த முன்னோர்கள், நமது மன்னர்கள், இஸ்லாம்கள் இஸ்லாத்தினுடைய ஆட்சியை செய்து கொண்டு இந்த வக்ஃபுகளை அவர்கள் மன்னர்கள் எல்லாம் ஒரு ஊர்களை, ஒரு கிராமங்களை வக்ஃபு செய்திருக்கின்றார்கள். கிபி எழுநூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முகமது பின் காசிம் சிந்து பகுதியை ஆட்சி செய்ய தொடங்கியதிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு திப்பு சுல்தான் ஷஹீதாகும் வரை இந்தியாவை பல்வேறு கட்டங்களாக வளமாக முஸ்லிம்கள் ஆட்சி செய்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு இந்திய அரசு இந்தியாவில் உள்ள வக்ஃபு சொத்துக்களை கணக்கிட்ட பொழுதுதான் பார்க்கின்றோம், ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட சொத்துக்கள் இருந்தது. தமிழகத்தில் மட்டும் அறுபதாயிரம் லட்சங்கள் சொத்துக்கள் இருந்தது. இந்த சொத்துக்களின் மதிப்பு ஒன்னே கால் ஒன்னே கால் லட்சம் கோடியாகும். இந்தியாவில் முப்பத்தி ரெண்டு வக்ஃபு வாரியங்கள் நிர்வகிக்கின்றன. இதை நாட்டில் உள்ள இந்த இந்து அறநிலைத்துறையோ தொழிலாளர் நலவாரியமோ எப்படி இந்திய அரசுக்கு அப்பாற்பட்டதாக இருக்க முடியாதோ அதே போல வக்ஃபு வாரியமும் இந்திய அரசுக்கு அப்பாற்பட்டதல்ல. ஆனால் ஆட்சியில் இருப்பவர்கள் தன்னுடைய கட்சிகளுக்கு தான் தனக்கு வேண்டியவர்களை வக்ஃபு வாரியத்திற்கு பொறுப்பாளர்களாக நியமிக்கிறார்கள். நிலைமை இப்படி இருக்கின்ற பொழுதெல்லாம் நாம் இங்கு கவனமாக இருக்க வேண்டும். இந்த வக்ஃபு வாரியங்கள் முறைகேடு நடப்பதாக பொய்யாக குற்றம் சாட்டி மத்திய அரசு கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி வக்ஃபு திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை கொண்டு வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் அத்தோடு பழைய வக்ஃபு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் மற்றும் வக்ஃபு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆகியவற்றை ரத்து செய்துள்ளது. வக்ஃபு வாரியத்தில் நமது வெளிப்படை தன்மையையும் கொண்டு வருவதற்காக வக்ஃபு சொத்துக்களை முஸ்லிம் சமூகத்தில் உள்ள எளித பரப்பு மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதற்காகவும் இந்த திருத்தம் செய்யப்படுவதாக மத்திய அரசு கூறுகிறது. ஆனால் இந்திய நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் பதினாறு மணி நேரம் காரசாரமாக விவாதிக்கப்பட்ட இந்த சட்டம் எதிர்கட்சிகளின் எந்த கோரிக்கையும் ஏற்றுக்கொள்ளாமல் முஸ்லிம் சமூகத்தின் எந்த வேண்டுகோளையும் நிராகரித்து முழுக்க முழுக்க முஸ்லிம்களே இல்லாத ஒரு அரசால் வனம போக்குடன் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மத்திய அரசு நாற்பத்தி நாலு திருத்தங்களை செய்துள்ளதாக கூறுகிறது. ஆனால் இதில் முப்பத்தி மூணு அம்சங்களை புதிதாக சேர்த்துள்ளது. பழைய விதிகளை நாற்பத்தஞ்சு பழைய விதிகளை மாற்றியுள்ளது. முப்பத்தி ஏழு விதிகளை அகற்றியுள்ளது. ஆக மொத்தம் நூத்தி பதினஞ்சு திருத்தங்களை செய்யப்பட்டுள்ளது. நமக்கென்ன என்பதாக நாம் இந்த நேரத்தில் நாம் கடந்துவிட முடியாது. நாம் நமக்கு முடிந்தவரை இதை தடுப்பதற்கு அந்த வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறும் வரை நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் போராடுவதும் அதற்காக நாம் துஆ செய்வதும் அதிகமாக துஆ செய்வதும் நம்முடைய ஒவ்வொரு முஸ்லிம்களினுடைய கட்டாய கடமையாக இருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநீதியை கண்டால் முடிந்தவரை தடுப்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கின்றார்கள், ஆர்வம் ஊட்டியிருக்கின்றார்கள். மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர் பியதிஹி, நீங்கள் ஒரு மாற்றத்தை, நீங்கள் ஒரு அநீதியை நீங்கள் கண்டால் அதை முடிந்தவரை தன்னுடைய கையால் நீங்கள் தடுக்க வேண்டும். அல்லது ஃபஇல்லம் யஸ்ததி லிசானிஹி. அப்படி நீங்கள் உங்கள் கையால் தடுப்பதற்கும் நீங்கள் உங்களுக்கு சக்தி இல்லை என்றால் நீங்கள் உங்களுடைய நாவுகளால் நீங்கள் அதை தடுப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஃபஇல்லம் யஸ்ததி மின்கும் ஃபபிகல்பிஹி. அப்படி அந்த நாவினாலும் தடுப்பதற்கு உங்களுக்கு சக்தி இல்லை என்றால் மனதளவிலாவது நாம் அதற்காக நாம் கவலைப்பட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வதற்கு நாம் முடிய வேண்டும். இதுதான் வதாலிக அதஅஃபுல் ஈமான். இதுதான் ஈமானில் மிகவும் குறைவானது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த போராட்டத்திற்காக நாம் வெற்றி எப்படியும் உறுதி என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் கையெடுத்து விட்டால் நாம் அதை எப்படியும் அல்லாஹ்வுடைய அந்த தவக்குலோடு நாம் செய்துவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு வெற்றியை உறுதி செய்து விடுவான் என்பது நம்முடைய நீண்ட நெடுங்கால வரலாறில் உள்ளது. நாம் தனது சொத்தை பாதுகாப்பதற்கும் தனது மானத்தையும் மார்க்கத்தையும் குடும்பத்தையும் பாதுகாப்பதற்காக குடும்பத்தோடு நாம் போராடுகிற சூழல் ஏற்பட்டால் அப்படி அந்த குடும்பத்தோடு நாம் போராடுகிற போது அந்த சூழலில் நம்முடைய மரணம் ஏற்பட்டு விட்டால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே மரணிப்பவர்களை ஷஹீதுடைய அந்தஸ்தை நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் ஊட்டியிருக்கின்றார்கள். நாம் தன்னுடைய மார்க்கத்திற்காக நாம் போராடுகின்ற பொழுது, நம்முடைய மார்க்கத்தில் அத்துமீறி கை வைக்கின்ற பொழுது, ஒரு அநீதியை கண்டு நாம் எழுகின்ற பொழுது, நாம் அந்த மார்க்கத்திற்காக போராடுகின்ற பொழுது, நாம் அந்த அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய அந்த சட்ட திட்டங்களுக்காக அது முறைகேடு செய்கின்ற பொழுது அதை அதற்காக நாம் போராடுகிற முற்பட்டால், அப்படி நாம் போராடுகிற பொழுது நமக்கு மரணம் ஏற்பட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த மரணத்தின் அந்த ஷஹீதுடைய அவர் ஷஹீதானவர் என்கின்ற ஒரு உயர்ந்த அந்தஸ்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தந்திருக்கின்றார்கள். எதற்காக என்றால் இந்த மார்க்கத்திற்காக ஏதாவது நாம் முறைகேடு நடக்கின்ற பொழுது நாம் எனக்கென்ன என்று நாம் தனியாக நாம் கடந்துவிடக் கூடாது, நாம் ஆர்வத்தோடு நாம் அதற்காக போராட வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கில் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நபிமொழி தான் எந்த அளவு போராட தயாராக வேண்டும் என்பதை நமக்கு நமக்கு சுட்டி காட்டி தந்திருக்கின்றது. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய மார்க்கம் நமக்கு இந்த போராட்டத்தை நாம் நம்முடைய சக்திகளுக்கு உட்பட்ட அளவிற்கு நம்முடைய மார்க்கம் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய மார்க்கம் இந்த நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய இந்த இஸ்லாத்திற்காக அவர்கள் எப்படி தன்னுடைய சொத்துக்களை, தன்னுடைய அவருடைய செல்வங்களை, தன்னுடைய நிலங்களை எல்லாம் இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணித்தார்கள். அந்த அர்ப்பணித்ததற்கின் விளைவாகத்தான் நாம் நம் பள்ளிகளிலும் நம்முடைய மதரசாக்களையும் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த இந்த பொது சொத்துக்களை நாம் பராமரிக்கின்ற விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நாம் இப்படி அதை நாம் கவனமாக இருந்து கொண்டு அதை ஏதாவது முறைகேடுகள் நடக்கின்ற பொழுது அந்த முறைகேடுகளை நாம் தட்டி கேட்காமல் இருந்துவிட்டால் நம்முடைய மார்க்கத்திற்காக நாம் எந்த விதமான எந்த விதமான செயல்களும் மார்க்கத்திற்காக நாம் எந்த செயல்களையும் நாம் செய்யவில்லை என்கின்ற ஒரு கண்ணோட்டத்தில் நாம் இருந்துவிட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த மார்க்கத்தை நாம் பாதுகாப்பதற்கு நம்ம வரை நாம் வரை நம்முடைய இஸ்லாம் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார்கள். நம்முடைய சொத்துக்களை, நம்முடைய ஈமானை, நம்முடைய இஸ்லாமை நம் வரை கொண்டு சென்றிருக்கின்ற அந்த முன்னோர்களுக்காக நம்முடைய அல்லாஹ்வினுடைய சொத்துக்களை, நம்முடைய குடும்ப சொத்துக்களை, நம்முடைய குடும்பத்தினுடைய உள்ள காரியங்களை நாம் செய்கின்ற பொழுது எந்த அளவிற்கு நாம் முன்னோட்டமாக, நாம் ஆர்வமாக அதற்காக தயாராக இருப்போமோ அது போன்று அல்லாஹ்வுடைய சொத்துக்களை, அல்லாஹ்வுடைய சட்டங்களை நாம் முறைகேடு செய்கின்றவர்களுக்கு முன்னால் நாம் அதை விட ஒரு படி மேலாக நாம் மார்க்கத்திற்காக போராட வேண்டும். நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம நமக்கு நம்முடைய சொத்துக்களுக்காக அவர்கள் இந்த போராட்டத்திற்காக அவர்கள் எந்த அளவிற்கு ஆர்வம் ஊட்டியிருக்கின்றார்கள். அந்த ஆர்வம் ஊட்டியதை மட்டுமல்லாமல் அதனுடைய மரண அதற்கு மூலமாக யார் ஒரு அநீதியை கண்டு அவர் குரல் கொடுப்பாரோ அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டி தந்திருக்கின்றார்கள். அந்த விஷயத்தில் தான் நம்முடைய இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் இன்ஷா அல்லாஹ் ஒரு இந்த வருகிற ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாட்டினுடைய எல்லா தலைநகரங்களிலும் நம்முடைய ஜமாத்துல் உலமா சபை நாம் அறிவித்திருக்கின்றது. அதில் நாமும் நம்முடைய குடும்பத்தவர்களும் நம்முடைய நம்மோடு சேர்ந்தவர்களையும் அழைத்துக் கொண்டு நம்முடைய அந்த குரலை நாம் பதிவு செய்ய வேண்டும். நாம் எந்த அளவிற்கு இதில் நாம் பதிவு செய்கின்றோமோ, நம்முடைய கண்டனத்தை தெரிவிக்கின்றோமோ, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய முயற்சியை கண்டு, நம்முடைய அந்த போராட்டத்தினுடைய ஆர்வத்தை கண்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அது வெற்றியாகுவதற்கு அல்லாஹ் முற்றிலும் உதவி செய்வான். எப்படி என்றால் நாம் எந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்திலே தவக்குலும் அல்லாஹ்விடத்திலே துஆவும் செய்து நாம் போராட்டத்தையும் நாம் ஒரு விஷயத்தில் நாம் அவர் அல்லாஹ்விடத்தில் அதை முறைகின்ற பொழுது, முயற்சி செய்கின்ற பொழுது அல்லாஹ் அதற்கு நிச்சயம் உதவி செய்வான். இந்த பத்ர் போர்க்களத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த விதமான அந்த ஆயுதங்களும் இல்லை, அவர்களுக்கு எந்த விதமான படைபலமும் இல்லை. இருந்தாலும் அவர்களுக்கு எதிரிகளில் உள்ளவர்கள் அதிகமான நபர்களை கொண்டவர்கள், ஆயிரம் நபர்கள் இருந்தார்கள். அவர்களுக்கு ஏராளமான அந்த போர் கவசங்கள், போர் ஆயுதங்கள் எல்லாம் இருந்தது. அப்படி இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இரவு முழுக்க நின்று அவர் சஜிதாவிலே விழுந்து அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள். அதன் காரணமாக அல்லாஹ் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம அந்த பத்ர் போர்க்களத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை முஸ்லிம்களுக்கு கொடுத்தான். அது போன்று நாம் இந்த விஷய இந்த நிலையிலே, இந்த அவசர கால சூழ்நிலையிலே நாம் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே நாம் மன்றாடி துஆ கேட்பதும், அல்லாஹ்விடத்திலே அதிகமாக உருக்கமாக துஆ செய்து இதற்கு அல்லாஹ் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற அந்த தவக்கலோடு நாம் துஆ செய்து நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் உதவியை எதிர்பார்த்து நம்முடைய இந்த கண்டனங்களை, இந்த பொதுக்கூட்டங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வக்ஃபினுடைய சொத்துக்களை யார் யாரெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய இஸ்லாத்திற்காக, பள்ளிவாசலுக்காக, ம- மதரசாக்களுக்காக இந்த சொத்துக்களை வக்ஃபு செய்தார்களோ அதை ஆக்கிரமிப்பு செய்பவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்புறப்படுத்துவானாக. ஆக்கிரமிப்பவர்களையும் அப்புறப்படுத்தி நம்முடைய இஸ்லாத்திற்கும் ஈமானிற்கும் மிகப்பெரிய ஒரு நிம்மதியான வாழ்க்கையை, நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை அல்லாஹ் நம்முடைய இந்திய சமூகத்திற்கு, முஸ்லிம் சமூகத்திற்கு வழங்கி அல்லாஹ்வுடைய உதவியை அல்லாஹ் வெகு விரைவில் இறக்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.